Om சேர்மா ஸ்ரீ சேர்மா. உனக்கு தேவையான வரங்களை அள்ளிக் கொடுக்கவே நான் வந்து இருக்கிறேன். உன் விடாமுயற்சிக்கு பலன் கிடைக்கப் போகிறது. நீ எதற்கும் கலங்காதே, நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். நான் கொடுப்பதெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து. நான் கொடுப்பதை பக்தி சிரத்தையோடும் அடக்கத்தோடும் நீ வாங்கிக் கொள்ள வேண்டும். உன் அன்பை என்னும் கடல் எவ்வளவு ஆழமாக இருக்கிறது. என் மீது உனக்கு இருக்கும் அளவு கடந்த பக்தியை எண்ணி நான் பூரிப்படைகின்றேன். உன் வாழ்வில் உன் சேர்மன் அப்பா மீது வைத்துள்ள நம்பிக்கை என்பது அளவிட முடியாததாய் இருக்கிறது. நான் இருக்கையில் உன் வாழ்க்கையில் ஏன் இந்த வெறுமை. நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகிறேன். இன்னும் சற்று நாட்களில் நீ அதை உணரப் போகிறாய். வானத்தில் இருக்கும் சூரியனைப் போல நிலாவைப் போல நட்சத்திரங்களைப் போல மின்னி நீ ஒளி வீசப் போகிறாய். அடிக்கடி நான் சொல்வது ஒன்றுதான், விரைவில் நீ உயர்ந்த நிலைக்கு வர போகிறாய். நான் உன்னை நிச்சயம் பாதுகாப்பேன் அப்பா. ஆனாலும் சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும் போது. மனம் என்னையும் அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாக்கி கவலைப்பட வைக்கிறது. என்கிறாயே. இந்த மானிட பிறவிகள் தங்களை சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு. சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுபடை செய்கிறார்கள். இதுதான் விதி. இந்த விதியானது நல்லவனாக இருக்கும் உன்னை கெட்டவனாகும் நிலைக்கு தள்ளி. நீடித்த உன் புகழ் நிலை மாறி அனைவரும் புறக்கணிக்கும் வகையில் தோன்றுவது இயல்புதான். கடவுள் தன் பக்தனுக்கு இத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காக. அவனுக்கு நோயாக கடனாக மக்கள் என்ற மாக பிடி உன்னை இருக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். அவசியமென்றால் பிறையை நான் மாற்றுவேன். அது எனது பக்தனின் நிலை, அவன் என் மீது கொன்ற பக்தி அவனது சேவை என்பதை பொறுத்தமையும். நான் அடிக்கடி வலியுறுத்துகிற விஷயம் இதுதான். எதை தேடி போகிறோம் அது நம்மை விட்டு தூரம் போகும். எதை நாம் எதிர்பாராமல் இருக்கிறோமோ அது நம்மிடம் வந்து சேரும். அற்புதங்களும் இப்படித்தான். என்னிடம் அற்புதத்தை தேடி வராமல் ஆன்மீகத்தை தேடி வரும் என் பக்தனை என் பக்கம் ஈர்த்து கொள்வேன். இதற்காக நான் செய்யும் செயல்பாடுகளில் ஒன்று அற்புதம். இதையும் தாண்டிய பல விஷயங்கள் என்னிடம் உள்ளது. அதை நிச்சயம் பெற்றுக் கொள்ளலாம். அனைத்தையும் உணர்ந்து பிரார்த்தனை செய்தால் நன்மை நடக்கும். ஆனால் இதற்கு உன்னை நீ தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதே நடக்கும். உன் அப்பனாகிய சேர்மன் அருணாச்சல சுவாமி நான் உன் அருகில் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். ஓம் சேர்மா ஓம் சேர்மா ஓம் ஓம் சேர்மா.